சபாநாயகர் விவகாரம் குறித்தான விடயமாகவே இது அமையப்பெறுகிறது. அந்த வகையில் சபாநாயகர் விடயத்தில் ஏற்கனவே தாமதம், சம்பிக்க கடும் சாடல், எம்பி பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தல் என்பதாக வீரகேசரி பத்திரிகை இதற்கு தலைப்பிட்டிருக்கிறது. அந்த பத்திரிகையிலும் இந்த தகவலை நாங்கள் அவதானிக்கலாம். இது தொடர்பிலான கருத்தினை பாட்டலி சம்பிக்க ரணவக்க நேற்றைய தினம் நடத்திய செய்தியாளர் சந்திப்பின் பொழுது சுட்டிக்காட்டியிருக்கிறார். நாமல் ராஜபக்ஷ பட்டம் பெற்ற போதும் மேர்வின் சில்வா கலாநிதி பட்டத்தை பயன்படுத்திய போதும் வாய்விட்டு சிரித்த ஜேவிபி இன்று சபாநாயகர் அசோக் ரன்வல விடயத்தில் என்ன செய்ய போகிறது என்ற கேள்வியினை அவர் எழுப்பியிருக்கிறார். சபாநாயகர் விடயத்தில் ஏற்கனவே தாமதம் நடந்துவிட்டது. அவர் இந்த கலாநிதி பட்டத்தை காட்டி கம்பா மாவட்டத்தில் வாக்குகளை பெற்றிருக்கிறார். இதுவும் தவறாகும். அவர் பதவி விலகி அடுத்தவருக்கு வாய்ப்பை வழங்க வேண்டும் என்று ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் முன்னாள் அமைச்சர் சம்பிக்க ரணவக்க இவ்வாறு கூறுகிறார். சபாநாயகர் விடயத்தை பாருங்கள். அவர் ஜப்பானில் வசேடா என்ற பல்கலைக்கழகத்தில் கலாநிதி பட்டம் பெற்றதாக கூறப்பட்டது. ஆனால் அவர் அங்கு மாணவராக இருக்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. இவருடைய நேர்மைக்கு என்ன நடந்தது? மொரட்டுவ பல்கலைக்கழகத்தில் மொரட்டுவ பல்கலைக்கழகத்தில் ஏதோ அடிப்படையில் இவர் செயற்பட்டிருந்தார். அதாவது ரசாயன விஞ்ஞானத்துறையில் பட்டம் பெற்றதாக கூறப்படுகிறது. அதுவும் இல்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. நாமல் ராஜபக்ஷ பட்டம் பெற்ற போதும் மேர்வின் சில்வாவுக்கு கலாநிதி பட்டம் கிடைத்த போதும் வாய்விட்டு சிரித்த ஜேவிபி என்று சபாநாயகர் விடயத்தில் என்ன செய்ய போகிறது? எனவே சபாநாயகர் விடயத்தில் ஏற்கனவே தாமதம் நடந்துவிட்டது. அவர் இந்த கலாநிதி பட்டத்தை காட்டித்தான் கம்பா மாவட்டத்தில் தேர்தல் போட்டியிட்டார். எனவே எம்பி பதவியிலிருந்தும் அவர் விலக வேண்டும் என்ற கருத்தினை சம்பிக்க ரணவக்க இவ்வாறு முன்வைக்கிறார். எனவே தேர்தல் ஆணைக்குழுவும் இதற்கு பொறுப்பு கூற வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினர் சாம்பர சம்பத் இரண்டாம் வகுப்பு மட்டுமே படித்தவர் என்று சிரித்த ஜேவிபி சபாநாயகர் அசோக் ரன்வல தொடர்பில் என்ன கூறப்போகிறது? சாமர சம்பத்திடம் இருந்த அந்த நேர்மை சபாநாயகரிடம் இருக்கிறதா? ஏன் இப்படி கீழ்நோக்கி போகின்றீர்கள்? மக்கள் சிறந்ததொரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கே வாக்களித்தார்கள். பாராளுமன்ற உறுப்பினர் என்பவர் அரசு ஊழியராவார். எனவே அரசு நிர்வாக சேவையில் இவ்வாறு போய் விடயங்களை கூறி இணைந்தால் தொழில் பறிபோகும். நிர்வாக ஏற்பாடுகளை எடுத்து பாருங்கள். மேலும் போலி சான்றிதழ் வழங்கினால் இன்னும் சிக்கலாகும். மூன்று வீதம் பெற்ற ஜேவிபிக்கு மக்கள் அறுபத்தெட்டு லட்சம் வாக்குகளை அளித்திருக்கிறார்கள். மக்கள் மாற்றத்தையே எதிர்பார்த்தார்கள் என்பதாக சம்பிக்க ரணவக்க தனது பங்குக்கு இவ்வாறு தேர்தலுக்கு பிறகு முதலாவது செய்தியாளர் சந்திப்பில் இந்த கருத்தினை வெளிப்படுத்தியிருக்கிறார். சபாநாயகர் பதவி விலக வேண்டும், எதிர்த்தரப்பு கட்சிகள் வலியுறுத்தி பாராளுமன்ற இணையதளத்திலிருந்து பட்டம் அகற்றப்பட்டமை குறித்து விசாரணை என்பதாக இந்த செய்தி தரப்படுகிறது. எனவே பாராளுமன்ற உத்தியோகபூர்வ இணையதளத்தின் விபரத்து விபரத்திரட்டு கோவையில் சபாநாயகர் அசோக் ரன்வலவின் கலாநிதி பட்டம் நீக்கப்பட்டமை தொடர்பில் பாராளுமன்றத்தில் உள்ளக மட்டத்தில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது இவ்வாறு சபாநாயகர் அசோக் ரன்வல தனது கலாநிதி பட்டத்தின் சான்றிதழை நாட்டு மக்களுக்கு பகிரங்கப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் இதன் மூலம் வலியுறுத்தப்படுகிறது. அல்லது தவறை ஏற்றுக்கொண்டு கௌரவமான முறையில் பதவி விலக வேண்டும். நாட்டின் மூன்றாம் பிரஜையாக கருதப்படும் சபாநாயகர் ஒட்டுமொத்த மக்களுக்கும் சிறந்த எடுத்துக்காட்டாக செயற்பட வேண்டும் என எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பினை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள்.
தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய கடந்த வாரம் தனது உத்தியோகபூர்வ முகப்புத்தகத்தில் சபாநாயகர் தனது கலாநிதி பட்டம் தொடர்பான விவரங்களை பகிரங்கப்படுத்த வேண்டும், இல்லையேல் பதவி விலக வேண்டும் என பதவியேற்றம் செய்திருந்தார். அதேபோன்று தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வருவதாக முன்னின்று செயற்பட்ட ஒரு சில பேராசிரியர்கள் மற்றும் சிவில் அமைப்பினர்கள் சபாநாயகரின் கலாநிதி பட்டத்தை சவாலுக்குட்படுத்தி தமது உத்தியோகபூர்வ சமூக வலைத்தளங்களில் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். இவ்வாறான பின்னணியில் பொது நிகழ்வொன்றில் கலந்து கொண்டிருந்த சபாநாயகர் அசோக் ரன்வலவிடம் இவ்விடயம் குறித்து ஊடகங்கள் கேட்டபோது தன்னிடம் இரண்டு கலாநிதி பட்டங்கள் இருப்பதாகவும் முன்வைக்கப்பட்டுள்ள கேள்விகளுக்கு தற்போது பதிலளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது என்றும் குறிப்பிட்டிருந்தார். சபாநாயகரின் கலாநிதி பட்டம் அரசியல் களத்தில் பிரதான பேசுபொருளானதன் பின்னர் பாராளுமன்ற உத்தியோகபூர்வ வலைதளத்தில் பாராளுமன்றத்தில் விபரக்கோவை பகுதியில் கலாநிதி கௌரவ அசோக் ரன்வல என்ற பதிவு நீக்கப்பட்டு கௌரவ சபாநாயகர் அசோக் ரன்வல என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சபாநாயகராக அசோக் ரன்வல தெரிவு செய்யப்பட்டமை குறித்து பாராளுமன்ற ஊடகப் பிரிவு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தி ஓராம் தேதியன்று வெளியிட்ட ஊடக அறிக்கையில் அசோக் ரன்வல மொரட்டுவ பல்கலைக்கழகத்தில் ரசாயனவியல் தொடர்பான பொறியியல் பட்டத்தையும் ஜப்பானின் வஷேடா பல்கலைக்கழகத்தில் உயிரியல் தொடர்பில் கலாநிதி பட்டத்தையும் முழுமைப்படுத்தியுள்ளதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. இவ்வாறான பின்னணியில் சபாநாயகரின் கலாநிதி பட்டம் தொடர்பில் பல்வேறு தரப்பினர் கேள்வி எழுப்பியதைத் தொடர்ந்து ஒன்றில் சபாநாயகர் தனது கலாநிதி பட்டத்துக்கு கலாநிதி பட்டத்து சான்றிதழை பகிரங்கப்படுத்த வேண்டும் அல்லது பதவி விலக வேண்டும் என்று எதிர்க்கட்சியினர் வலியுறுத்தியிருக்கிறார்கள். சபாநாயகர் அசோக் ரன்வல ஜப்பான் பல்கலைக்கழகத்தில் கலாநிதி பட்டத்தை பூர்த்தி செய்ததாக குறிப்பிடுவது முற்றிலும் பொய்யானது. நாட்டு மக்களுக்கு தவறான கல்வி தகமை குறிப்பிட்டுள்ளமை ஒழுக்கமற்றதாகவே சபாநாயகர் உண்மையை பகிரங்கப்படுத்த வேண்டும் அல்லது பதவி விலக வேண்டும். நாட்டின் மூன்றாம் பிரஜையாக கருதப்படும் சபாநாயகர் நாட்டு மக்களுக்கு உண்மையுடன் சிறந்த எடுத்துக்காட்டாக செயற்பட வேண்டும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரள வலியுறுத்தியிருந்தார். பாராளுமன்றத்தின் உத்தியோகபூர்வ வலைத்தளத்தில் சபாநாயகர் தொடர்பான விவர படிவத்தில் சபாநாயகரின் கலாநிதி பட்டம் நீக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் பாராளுமன்றத்தின் உள்ளக மட்டத்தில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது என்றும் கல்வித் தகமை குறித்து இன்னும் ஓரிரு தினங்களில் சபாநாயகர் அறிவிப்பார் என்று அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ இது தொடர்பிலான தகவல்களை ஏற்கனவே வெளிப்படுத்தியிருக்கிறார். இதே நேரம் பொதுஜன பெரமுன விடுத்திருக்கிற ஒரு கோரிக்கை சபாநாயகர் ரன்வலவுடனான சந்திப்புகளை தவிருங்கள் என்பதுவே அவருடைய அவர்களுடைய கருத்தாக அமைகிறது. சர்வதேச ராஜேந்திரர்களிடம் பொதுஜன பெரமுன வலியுறுத்தல் என்பதான செய்தி. சபாநாயகர் அசோக் சப்புமல் ரன்வல மீதான குற்றச்சாட்டுகள் தொடர்பில் முறையாக தெளிவுபடுத்தப்படும் வரை அவரை உத்தியோகபூர்வமாக சந்திப்பதையோ தொடர்புகளை பேணுவதையோ தவிர்க்குமாறு சர்வதேச ராஜேந்திரர்களிடம் sri lanka பொதுஜன பெரமுனவின் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கீதநாத் காசிலிங்கம் இவ்வாறு வலியுறுத்துகிறார். சபாநாயகர் அசோக் ரன்வலவின் கல்வித் தகமைகளின் உண்மைத்தன்மை குறித்து பல்வேறு சர்ச்சைகள் எழுந்திருக்கும் பின்னணியிலேயே அவரால் இது குறித்த கருத்து இவ்வாறு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சபாநாயகர் அசோக் சப்புமல் ரன்வலவின் நேர்மைத்தன்மை தொடர்பில் தற்போது தீவிர கரிசனைகள் தோற்றம் பெற்றிருக்கின்றன. இவ்விடயம் தொடர்பில் உடனடி நடவடிக்கை எடுக்குமாறும் விசாரணைகளை மேற்கொள்ளுமாறும் நாட்டு மக்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் வலியுறுத்தி இருக்கிறார்கள். தனது கல்வி தகமைகளை பூரியாக வெளியிட்டிருக்கக்கூடிய ஒருவர் இலங்கையின் சபாநாயகர் பதவி வகிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதுவே அவர் தெரிவித்திருக்கிற மற்றும் ஒரு கருத்தாக அமைந்திருக்கிறது.